இன்று ஆடி தபஸ் நன்னாள். சங்கரன் கோவிலில் சிவன் விஷ்ணுவில் யார் பெரியவர் என்று நாகர்கள் கேட்டதற்கு இருவரும் பெரியவர்கள்தான் என்று உலகிற்கு உணர்த்துவதற்காக அன்னையே ஊசி முனையில் தவமிருந்து மக்களுக்கு தவத்தின் வலிமையை உணர்த்திய நன்னாள். அந்த உன்னத திருக்கோலம் சங்கரன் கோவிலில் நிகழ்ந்து இருக்கிறது. அம்மன் ஊசி முனையில் ஒற்றை காலில் தவமிருந்து வீதி உலா வரும் காட்சி இன்றைக்கும் நடைபெற உள்ளது. சங்கரன் கோவில் சங்கர நாராயணர் ஆலயத்தில் அம்மன் ஏன் ஊசி முனையில் ஒற்றை காலில் தவம் இருக்கின்றாள் என்ற சந்தேகம் பலருக்கும் எழுவதுண்டு. யாருக்காக இந்த தவம் இத்தனை பக்தியோடு அம்மன் தவம் இருப்பதே அண்ணன் நாராயணரும் கணவர் சங்கரரும் ஒருவரே என்பதை உலகிற்கு உணர்த்துவதற்காகத்தான். இதற்கான புராண கதை ஒன்று கூறப்படுகிறது. சங்கன் பதுமன் என்ற நாக வம்சத்து அரசர்களுக்கு இடையே ஒரு போட்டி இருந்தது. சங்கன் சிவனை வணங்குபவர், பத்மன் நாராயணனை வணங்குபவர். சிவன்தான் பெரியவர் என்று சங்கன் சொல்ல, இல்லை இல்லை நாராயணர் தான் பெரியவர் என்று பதுமன் சொல்ல இருவருக்குமே சண்டை வந்தது. நாமாக ஏன் சண்டை போட வேண்டும், அந்த பார்வதியிடமே கேட்டு விடுவோம் என்று இருவரும் அன்னை பார்வதியிடமே கேட்டனர். அன்னை என்ன சொல்லுவார், யாருக்கு ஆதரவாக கருத்து கூறுவார்? அன்னைக்கு தெரியாதா இருவருமே ஒருவர்தான் என்று? ஹரியாகிய அண்ணனும் ஹரனாகிய நீங்களும் ஒருவர்தான் என்று மக்களுக்கு உணர்த்துங்கள் என்று சிவனிடம் போய் அன்னை கோமதி அம்மன் சொல்லவே, அதற்கு சிவனோ அவ்வளவு சீக்கிரம் நான் காட்சியளித்து விடுவேனா, நீ தவம் இருக்க வேண்டும் என்று சொன்னார் சிவன். தவம் இருந்தால்தான் வரம் கிடைக்கும் என்று சிவன் சொல்லவே, அதை கேட்ட அன்னை நான் தவம் இருக்க எங்கு செல்வது என்று கேட்டார். அதற்கு சிவனோ புன்னை வனங்கள் நிரம்பிய வனத்தில் முனிவர்கள் புன்னை மரங்கள் வடிவில் என்னை நோக்கி தவம் இருக்கின்றார்கள், அங்கு சென்று நீ தவம் இரு, ஆடி மாத பௌர்ணமி நாளில் நான் வந்து காட்சி தருகிறேன் என்று சொன்னார் சிவபெருமான். குழந்தைகளுக்கு தெளிவு வர நான் தவம் இருப்பதுதானே நியாயம் என்று சொல்லிவிட்டு கிளம்பினார் அன்னை. அன்னை கிளம்பியவுடன் கூடவே தோழியர்களும் கிளம்பினார்கள். அவர்கள் பசு கூட்டங்களாக அன்னையுடன் தவம் இருக்க, அன்னை ஆவுடை நாயகியாக ஒற்றை காலில் ஊசி முனையில் இறைவனை நோக்கி தவம் இருந்தார். இன்றைய சங்கரன் கோவிலில் அன்னை இருந்த தவம் நீடித்தது. பசுக்களுடன் அன்னை தவம் இருந்ததால் கோமதி என்று அழைக்கப்பட்டார். கோ என்றால் பசுக்கள், மதி என்றால் மதி போன்ற முகம் கொண்டவர் என்று பொருள். அன்னையின் தீவிர தவத்திற்கு வரம் கிடைக்கும் நாளும் வந்தது. ஆடி மாதத்தில் பௌர்ணமி தினத்தில் வானத்தில் நிலவு ஒளி வீச ஊசி முனையில் தவமிருந்த அன்னையின் தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் ஆடி பௌர்ணமியில் புன்னை வனத்தில் சங்கர நாராயணராக பார்வதி உள்ளிட்ட சகலருக்கும் காட்சி கொடுத்தார். ஒருபுறம் சிவப்பு, மறுபுறம் சியாமலம், ஒருபுறம் கங்கை சந்திரன் சடைமுடி, மறுபுறம் வஜ்ர மாணிக்க மகுடம், ஒருபுறம் மழு, மறுபுறம் சங்கு, ஒருபுறம் புலித்தோல், மறுபுறம் பீதாம்பரம், ஒருபுறம் ருத்ராட்சம், மறுபுறம் துளசி மாலை, ஒருபுறம் வைணவன் பத்மன் ஈசனுக்கு குடை பிடிக்கிறான், மறுபுறம் சைவ சங்கன் பெருமாளுக்கு குடை பிடித்து நிற்க ஹரிஹரனாய் காட்சி தந்தார் இறைவன். ஹரிஹரனாய் காட்சி தந்த இறைவனை கண்டு உருகி நின்ற பார்வதியிடம் வேண்டிய வரங்களை கேள் என்றார் சிவபெருமான். இத்திருக்கோலத்தை மறைத்து உம்முடைய திரு உருவை கொண்டு என்னுடன் தங்க வேண்டும் என்று அம்பாள் வேண்ட, ஈசனும் சிவலிங்க வடிவமாக புன்னை வனத்தில் உமாதேவியருடன் எழுந்தருளி அங்கேயே கோமதி சங்கரனாய் பக்தருக்கு அருளுகிறார். தவமிருக்கும் அன்னைக்காக பக்தர்கள் ஆடிச்சுற்று சுற்றுகின்றனர். ஆடித்தபசு கொடியேறிய பின் ஆடிச்சுற்று என்ற பெயரில் பக்தர்கள் கோவிலை 101, 501, 1001 என்ற எண்ணிக்கையில் சுற்றுவார்கள். ஆடிச்சுற்று சுற்றுவதால் ஒரு காலில் நின்று தபசு காட்சி காணும் அம்பாளின் கால்வழியை தாம் ஏற்பதாக பக்தர்கள் நம்புகின்றனர். தவக்காலத்தில் கோமதி அம்மனை சுற்றினால் தங்களது வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அப்படிப்பட்ட இன்றைய தினம் நம்முடைய வேண்டுதல்களும் நிறைவேற, நம்முடைய கஷ்டங்களும் நீங்க நாம் கேட்க வேண்டிய புராண கதையை இப்ப கேட்டாச்சு. கூற வேண்டிய மந்திர மாத்திருக்கா புஷ்பமாலா ஸ்தவத்தை இப்ப பாராயணமான செய்யலாம். மந்திர மாத்திருக்கா புஷ்பமாலா ஸ்தவஹ. கல்லோலோல்லசிதாமிருதாப்தி ஹரி மத்யே விராஜன்மணி द्वीपे कल्पकवाटिका परिवृते कदम्बवाट्युज्ज्वले रत्नस्तम्भ सहस्र निर्मित सभा मध्ये विमानोत्तमे चिन्तारत्न विनिर्मितं जननि ते सिंहासनं भावये। येनाङ्गानलभानुमण्डललसत् श्रीचक्रमध्ये स्थितां बालार्कद्युतिभासुरां करतलै पशाङ्कुशौ बिभ्रतीं चापं बाणमपि प्रसन्नवदनां कुसुम्भवस्त्रान्वितां तां त्वां चन्द्रकलावतं समकुटां चरुस्मितां भावये। ईशानाधिपतं शिवैकफलदं रत्नासनं ते शुभं पाद्यं कुङ्कुमचन्दनादिपरितैर्घ्यं सरक्ताक्षतैः शुद्धैराचमनीयकं तव जलैर्भक्त्या मया कल्पितं कारुण्यामृतवारिधे तदखिलं सन्तुष्टये कल्पताम्। लक्ष्ये योगिजनस्य रक्षित जगज्जाले विशाले क्षणे प्रालेयाम्बुपटीरकुङ्कुमलसत् कर्पूरमिश्रोदकैः गोक्षीरैरपि नारिकेलसलिलैः शुद्धोदकै मन्त्रितैः स्नानं देवि धिया मयैतदखिलं सन्तुष्टये कल्पताम्। ह्रीङ्काराङ्गितमन्त्रलक्षिततनो हेमाचलाच्चञ्चितैः रत्नैरुज्ज्वलमुत्तरीयसहितं कुसुम्बवर्णांशुकौ मुक्ता सन्तति यज्ञसूत्रममलं सौवर्णतन्तुद्भवम् दत्तं देवि धिया मयैतदखिलं सन्तुष्टये कल्पताम्।
हंसैरप्यतिलोभनीय गमने आरावलीमुज्ज्वला हिन्दोळद्युतिहीरपूरिततरे हेमाङ्गदे कङ्कणे मञ्जीरौ मणिकुण्डले मकुटमप्यत्येन्दुचूडामणिम् नासामौक्तिकमङ्गुलीयकटकौ काञ्चीमपि स्वीकुरु। सर्वाङ्गे गणसारकुङ्कुमगणश्रीगन्धपङ्क्ताङ्कितौ कस्तूरी तिलकं च पालपलके गोरोचनपत्रकौ घण्टादर्शनमण्डले नयनयो दिव्याञ्जनं तिञ्चितम् कण्ठाब्जे मृगणाभिभङ्गममलो तत्प्रीतये कल्पताम्। कह्लोरोत्पलमल्लिकामरुवकैः सौवर्णपङ्केरुहैः जाति चम्पकमालती वकुलकै मन्दारकुन्दादिभिः केतक्या करवीरकैर्बहुविधैः क्लुप्तास्रजो मालिकाः सङ्कल्पेन समर्पयामि वरदे सन्तुष्टये गृह्यताम्। हन्तारं मदनस्य नन्दयसि यैरङ्गैरणक्त्वाज्ज्वलैः यैर्भृङ्गावलिनीलकुन्तलपरै बध्नासि तस्याशयो तानीमानि तवाम्ब कोमलतराण्यामोदलीलागृहाणि आमोदाय दशाङ्गगुग्गुलकृतैर्दूर्वैरगं धूपये। लक्ष्मीमुज्ज्वलयामि रत्ननिभगोद्भास्वत्तरे मन्दिरे मालारूपविलम्बितैर्मणिमयस्तम्भेषु सम्भावितैः चित्रैराटकपुत्रिका करधृतैः गव्यैकृतैः वर्धितैः दिव्यैर्दीपगणैर्धिया गिरिसुते सन्तुष्टये कल्पताम्। ह्रीङ्कारेश्वरि तप्तहाटककृतैः स्थालीसहस्रैर्भृतम् दिव्यान्नं घृतसूपशाकभरितं चित्रान्नभेदं तथा दुग्धान्नं मधुशर्करादधियुतो माणिक्यपात्रे स्थितम् माशापूपसहस्रमम्ब सफलं नैवेद्यमावेदये। सच्चायै वरकेतकी दलरुचा ताम्बूलवल्लीदलैः पूगै भूरि गुणै सुगन्धि मधुरै कर्पूरकण्ठोज्ज्वलैः मुक्ताचूर्णविराजितैर्बहुविधैर्वक्त्राम्बुजामोदनैः पूर्णारत्नकलाचिका तव मुदे न्यस्ता पुरस्तादु मे।
கன்யாபிக்கமனீய காந்தி பிரலங்காராமராளார்த்திகா பாத்ரே மௌக்திக சித்திர பங்கி விலசத் கற்பூர தீபாலிபிகி தத்தத்தாள மிருதங்க கீத சகிதம் நிருத்யத்பதாம்பூருகம் மந்திராராதன பூர்வகம் சுபகிதம் நிராஜனோ கிருஹ்யதாம். லக்ஷ்மீர்மௌக்திகலக்ஷகல்பிதசிதச்சத்ரம் து தத்தே ரசாத் இந்திராணி சரதிश्च சாமரவரே தத்தம் ஸ்வயம் பாரதி. வீணாமேன விலோச்சனா சுமனசாம் நிருத்யந்தி தத்ராகவ பாவைராங்கிக சாத்விகை ஸ்புடரசம் மதஸ்ததா கன்யதாம். ह्रीङ्कारत्रय सम्पुटेन मनुनोपास्ये त्रयी मौलिभिः वाक्यै लक्ष्यत नो तव स्तुतिविधौ को वाक्षमेताम्बिके. सल्लापास्तुतय प्रदक्षिणसतौ सञ्चारये वास्तुति संवेशो नमसः सहस्रमखिलं त्वत्प्रीतये कल्पताम्. श्रीमन्त्राक्षरमालया गिरिसुतां यः पूजयेच्चेतसा सन्ध्यासु प्रतिवासरं शृणुयस्तस्यामलं स्यान्मनगा. चित्ताम्भोरुगमण्टपे गिरिसुता नृत्तं विधत्ते रसात् वाणी वक्त्रसरोरुगे जलधिजा गेगे जगन्मङ्गला. इति गिरिवरपुत्री पादराजीवभूषा भुवनममलयन्ती सुक्तिसौरभ्यसारैः शिवपदमकरन्दस्य सन्दिनीयं निबद्धा मदयतु कविभृङ्गात् मातृका पुष्पमाला. इति श्रीमत्परमहंसपरिव्राजकाचार्यस्य श्रीगोविन्द भगवत्पूज्यपादशिष्यस्य श्रीमच्छङ्कर भगवतः कृतौ मन्त्रमातृका पुष्पमालास्तवन्नाम स्तोत्रम् सम्पूर्णम्. ஆதிசங்கரால் இயற்றப்பட்டது ரொம்ப அற்புதமானது. கட்டாயம் தேவையான பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பெறட்டும் கூறி நாளைக்கு கூட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.